Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது கேரட் பொரியல். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கால் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கட்டும் கேரட்டு. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கேரட் பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். இப்போ ரெண்டு தேங்காய் பத்தையை இந்த மாதிரி நொறு நொறுன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுட்டு கேஸை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான டேஸ்டியான கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.